சாய்ராம். சுவாமியின் பொற்பாத கமலங்களில் அனந்த கோடி நமஸ்காரம். பகவான் அனுகிரகத்தில் இன்னைக்கு ரேடியோ சாயில் என்னுடைய பகவானுடைய என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் பேக்கிறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். சாய்ராம். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்லலாம் எனக்கு சுவாமின்னா யாருன்னே தெரியாது. எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நான் வந்து என்னுடைய நியர் அண்ட் டியர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் வந்து இவரை போய் நீங்கள் பகவான் சொல்கிறீங்களே, இவர் முடி வந்து யார் மாதிரி இருக்குது தெரியுமா? ஒரு தமிழில் சினிமாவில் வந்து ஒரு வில்லன் நடிகர் இருப்பார், அவர் பேர் எம்ஆர் ராதா. எம்ஆர் ராதானுடைய முடிக்கும் இவர். அப்போ எனக்கு வந்து சுவாமின்லாம் சொல்ல தெரியாது. நீங்கள் சொல்கிற சத்யபா சத்யசாய் பாபானுடைய தலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து எந்த விதமான ஒரு இது நீங்கள் வந்து அவரை போய் பகவான் பகவான்றீங்க. செகண்ட் திங் வந்து எப்போ பார்த்தாலும் அவர் மேன்மேடு இதுதான் மெட்டீரியலைஸ் பண்ணுறார். ஏதோ எவ்வளோ இடத்துல வெள்ளம் வருது, எவ்வளோ இடத்துல தண்ணி இல்லாத இருக்குது, இதெல்லாம் ஏன் உங்கள் பகவான் வந்து சரி பண்ண மாட்டேன்றார்? ஏன் ப மக்களை வந்து அவஸ்தைப்பட வைக்கிறார்? அதே கஃப்புக்குள்ள ம உள்ளுக்குள்ளே மடிச்சுண்டு விபூதியை மெட்டீரியலைஸ் பண்ணி தரார். அதெல்லாம் வந்து எல்லாம் நேச்சுரலாக வருதுன்னு நீங்கள்லாம் நம்புறீங்க அப்படின்ட்டு நான் ஐ யூஸ் டு எல்லாரோடையும் என்னுடைய நியர் அண்ட் டியர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுவேன். ஏன் சர்க்கார்னு ஒருத்தர் இருந்தார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெஸ்ட் பெங்காலில். அவர் ஒரு ட்ரெயினையே மறைச்சார். அப்போ வந்து அவரை பகவான் சொல்ல முடியுமா? பிளிஸ்டில் பற்றி இவரை பற்றி எவ்வளோ எழுதுறா, ஒவ்வொரு அதெல்லாம் நம்பி தானே ஆக வேண்டியதாக இருக்குது, அந்த மாதிரி தானே இருக்குன்னு நான் பேசி சொன்னேன். இது வந்து இது இதை இந்த சப்ஜெக்டு இதோடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில் நிறைய படித்து வந்துட்டு அப்போ வந்து மதுரையில் வந்து எனக்கு ஒரு சிண்டிகேட் பேங்க்கில் பகவானுடைய, இப்போ சொல்கிறேன் பகவான், அதனால் பகவான் அனுகிரகத்தாலே ஒரு வேலை கிடச்சிது. அந்த அப்போ வந்து செட்டியார்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுப்பிரமணியன் செட்டியார். அவர் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் தான் எனக்கு வந்து வீடு கிடச்சிது மதுரையில். அவர் வீட்டு வாசலில் வந்து ஷிரடி சாய்பாபா கோவில் இருக்கும். வ வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோவிலில் பஜன் நடக்கும். அந்த பஜனைக்கு நான் போயிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வருவேன் ஷிரடி சாய்பாபா இதில். ஏன்னு சொல்கிறேன்னா, அதே மாதிரி என்னுடைய நெய்பர் வந்து முரளிதரன் அண்ட் சரோஜின்னு இருந்தா. அவள் வந்து பயங்கர சுவாமி பக்தர்கள்.
இவ்வளோ அவ்வளோன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக அவள் பாட்டுக்கு பாடுவாள், சுவாமி பஜன்ஸ் பாடுவாள். ஆனால் நான் அவளை பார்க்குறவர்களும் அவள் சாமியை பார்த்தது கூட கிடையாது. அவர் கீழே தான் என்னோடய சிண்டிகேட் பேங்க்கில் எனக்கு போஸ்டிங் கிடச்சிது. ஒர்க் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவள் வீட்டில் பஜன் நடக்கும். அந்த பஜனைக்கு என்னுடைய என்னையும் என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய பெரிய சன் பாஸ்கர் ஸ்ரீதர்னு அவரை கூப்பிடுவா. அந்த பஜன் நான் போய் உக்காந்துப்பேன். ஆனால் என்னன்னா ஏனோ தோனோன்னு போய் உக்காந்துப்பேன். பஜன் முடிஞ்ச அப்புறம் அவங்கள நான் கொஸ்டின் பண்ணுவேன். என்னன்னு கேட்பா, எல்லாத்துக்கும் பஜன் நன்னா தான் இருந்தது, ஏன் எல்லாத்துக்கும் ஒரு சாயி சாயின்னு கூட சேர்த்துக்கிறீங்க, ஒரு கிருஷ்ணா ராமான்னு முடிக்க வேண்டியதுதானே, சாய் கிருஷ்ணா சாய் ராமா சாய் கோபாலா இதெல்லாம் என்ன இது, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு அவள் ரெண்டு பேரும் சொல்லுவாள். என் பேர் அவள் வந்து ஒரு அஃபெக்ஷனேட்டாக கிருஷ்ணாஜின்னு கூப்பிடுவாள். கிருஷ்ணாஜி உனக்கு இப்போது பகவானை பற்றிலாம் தெரியாது, ஆனால் கட்டாயம் பகவான் உனக்கு நான் யாருன்றதை காமிப்பார்ப்பார் அப்படின்னு எனக்கு சொல்லுவாள். நான் வியாழக்கிழமெல்லாம் வரச்செல்லாம் ஐயோ ஏன்டா வியாழக்கிழமை வருது இன்னைக்கு பஜனை போய் உக்காரணுமே அப்படின்னு. அவர் என்ன விட மாட்டார். ஆ வந்துட்டியா வா பஜனைக்குன்ட்டு. என் ஒய்ஃப்கிட்ட சொல்லுவேன், கூப்பிட்டே நம்ம போய் தான் பார்க்கணும், பிடிக்கிறது பிடிக்கிறதுன்னு இல்லை, நல்லது தானே கேட்குறோம் அப்படின்னு என் wife use to advise me. நாங்கள் போய் உக்காந்துப்போம். உக்காந்து இதே நடக்கும், இதே என்னுடைய ப்ராபகண்டா இருக்கும். அப்போது செட்டியார் வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்டார். நைன்டீன் செவன்ட்டி எயிட் இந்த வருஷம், I think so, S. என்னுடைய ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் Puttaparthi யில். நம்ம இங்கேருந்து எல்லா டிவோட்டியும் போகிறோம், எட்டு பஸ்ஸு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீ கூட வா ஸ்ரீதர் அப்படின்னார். என் பேர் ஸ்ரீதரன், ஆனால் கூப்பிடுறது ஸ்ரீதரன் சொல்லுவான். வான்னு சொன்னான். சரி நான் கட்டாயம் வரேன் அப்படின்ட்டு அந்த முரளிதரன்கிட்ட போய் சொன்னேன். என்னால் வர முடியாது ஸ்ரீதர், ஒரே ரெண்டு பேரும் பேங்க் விட்டு போக முடியாது, நீ போ, நல்லது நடக்கும் உனக்கு, நான் வரல அப்படின்னு. சரின்ட்டு செட்டியார்கிட்ட போனேன். திடீர்னு செட்டியார் என்ன பண்ணார், எல்லாரும் ஒரு அசம்பிள் பண்ணி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் வரணுன்ட்டார். நான் சொன்னேன், திடீர்னு நீங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்னு. உனக்கு இல்லை அது, நீ நான் வந்து நார்மல் டிவோட்டிஸ் சொல்கிறேன், நீ இதுதான் முதல் முதல்ல வர இந்த Puttaparthi க்குன்னு. எனக்கு என்ன ஒரு அப்போது ஒரு ஆசை இருந்ததுன்னா, எல்லாரும் சுவாமி சுவாமின்றால அவரை போய் பார்த்துடலாம், நேராக போய் பார்க்கலாம். ஏன்னா அப்போ மனசில் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சது என்னன்னா, அவருடைய free education, free hospital treatment, இது வந்து எனக்கு ரொம்ப மனசில் பற்றுத்து எப்படியும் சுவாமியை போய் பார்க்கணும், நம்மளும் எல்லாரும் சுவாமின்றால நானும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அப்போ செட்டியார் சொன்னார், ஒரு பஸ்ஸுக்கு நீ தான் கோஆர்டினேட்டர் ஸ்ரீதர், நீ அதை லீட் பண்ணிட்டு வா. எப்படின்னா அப்போ வந்து செல்ஃபோன்லாம் கிடையாது. மதுரையிலேருந்து நாங்கள் பெங்களூர் வந்து பெங்களூர்லேருந்து Puttaparthi எப்படியும் it will take to two days ஆகும். செட்டியார்னுடைய பிரதர்ஸுக்கு ஒரு ஜெயநகரில் ஒரு சத்திரம் இருக்குது. நம்ம மார்னிங் அங்கே போய் அந்த சத்திரத்துலேருந்து கு குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு will proceed to Puttaparthi. அந்த காலத்தில் வந்து செல்ஃபோன் கிடையாது. அப்போ எல்லாம் இந்த பூத்து தான் ஒவ்வொரு இதுவும். செட்டியார்னுடைய சன் அவ சிரமப்பட்டு எல்லா பூத்தினுடைய நம்பரை வாங்கி எங்களுடைய எல்லா அவ ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த நம்பரை கொடுத்துட்டான். ஏன்னா எந்த பஸ்ஸும் half an hour forty five minutes difference மேலே வரலன்னா you have to stop and enquire, நீ எங்கே இருக்கீங்கன்றதை நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லணுன்ற இதில் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா. ஆனால் பகவான் புண்ணியத்தில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு கெடுதலும் நடக்கலை. சௌக்கியமாக பெங்களூர் வரலாம் வந்துட்டு அங்கே குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு Puttaparthi க்கு வந்துட்டோம். Puttaparthi க்கு வந்து சேர்ந்த உடனே இப்போ அப்போ குல்வந்த் ஹால் கிடையாது, எல்லா இடத்துலையும் மணல் தான். அந்த மணலில் தான் உக்காண்டு இது பண்ணும். முதல்லாம் இந்த கணேஷ் கேட் என்ட்ரன்ஸ்லாம் லெஃப்ட் சைடு ரைட் சைடெலாம் ஷெட்டு தான் இருக்கும். அந்த ஷெட்டில் தான் எல்லாரையும் தங்க வைப்பா. எங்களுக்கு தனி ஷெட்டு வந்து செட்டியார் பகவான்கிட்ட பேசி அலாட் பண்ணி கொடுத்துட்டான். ஏன்னா அது அப்போ வந்து மந்திருக்கு நடக்கிறது ஈஸி, ஏன்னா பெரியவாள்லாம் வயசான வாள்லாம் இருக்கா, ரொம்ப தூரம் நடக்கலாம் வேண்டாம் அப்படின்ட்டு கிட்டக்கவே அலாட் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் எங்களுக்கு வந்து தர்சன் அப்படின்ட்டு செட்டியார் பையன் சீனிவாசன் வந்து சொன்னார், எல்லாரும் தயாராக இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னே எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, யாரும் பேசக்கூடாது, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும் இந்த இடத்துல, no sound, nothing, no gossip, உங்கள் லிப்ஸு தான் மூவ்மெண்ட் ஆகணுமே தவிர்த்து குரலே வெளில தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். அது மாதிரி சரின்னு எல்லாரும் ஒத்துண்டு, ஏன்னா நிறைய பேர் சொன்னால் நாங்கள்லாம் நிறைய தடவை வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் தெரியும், என்ன மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்திருப்பா, அவளுக்கு தான் இது அப்படின்னு. நான் என்ன கேட்டால், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ I will obey your order, அதில் நோ டீவியேஷன் அப்படின்னு நான் சொன்னேன். அன்றைக்கி சாயங்காலம் வச்சு நான் கடைசியாக அந்த மண்ணில் ரோலில் உக்காந்துருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து அவரை பார்க்கணுன்ற ஒரு இதுதானே தவிர்த்து எதுவும் கேட்கணும் இது எதுவும் எனக்கு தோணலை.
இந்த பகவான்றாலே அவரை பார்த்துட்டு அவர் செஞ்ச காரியத்தை மனசால நான் அனுபவிச்சுன்னு அது நேராக பார்க்கணும் அவரேன்னு தான் என் மனசில் தோணித்து. அப்போ உக்காந்தவுடனே ஒரு சேவாதாள் சொல்கிறோம். அப்போ எனக்கு சேவாதாள்லாம் சொல்ல தெரியாது. ஒரு ஆசாமியை வந்தார், ஏந்திருங்கோன்னார் என்ன. நான் ஏந்தேன். கூட பக்கத்தில் இருக்கவெல்லாம் என்னை இழுத்து உக்காத்தி வச்சா, இது மாதிரிலாம் ஏந்தக்கூடாது அப்படின்ட்டு. சரி, நான் உட்காந்துட்டேன். திருப்பியும் அவர் வந்தார். எத்தனை தடவை உன்கிட்ட சொல்கிறது, உன்னை எந்த பாஷையில் சொன்னால் புரியும்ன்ட்டு திருப்பி இழுக்க வச்சார். மறுபடியும் டாக்டர் கண்ணன், டாக்டர் சாரின்னு இங்கே இருந்தா, இப்போ அவெல்லாம் இல்லை. அவள் வந்து என்னை மறுபடியும் உட்காந்து வச்சு போகக்கூடாதுன்ட்டான். தேர்ட் டைம் வந்து கோபமாக வந்தார். நான் இவ என் கையை பிடிச்சி இழுக்கிறது முன்னே நான் ஏந்து போயிட்டேன். ஏந்து போயிட்டு என்னை ஃப்ரண்ட் ரோவில் சுவாமி இதில் எங்கே சொன்ன இந்த சேவாதாள் சொன்னாரோ, இப்போ தான் நான் சேவாதாள்னு சொல்கிறேன். ஏன்னா நானும் ஒன் ஆஃப் the சேவாதாள். அப்போ வந்து அந்த மாதிரி உக்காத்தி வச்சுன்னு பகவான் வந்து மகிழாசுக்கு தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து நேராக என்கிட்ட வந்தார். வந்துட்டு இன்றைக்கி நினச்சா கூட எனக்கு கண்ணில் தண்ணி வரும் சாய்ராம். என்ன ஸ்ரீதர் மதுரையிலேருந்து எப்போ வந்தேன் அப்படின்னு கேட்டார். அப்படியே நீ நினச்சா கூட அப்படியே உடனே நடுங்கிறது. என்னுடைய முடி எம்ஆர் ராதா மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் சொன்னதை நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் எனக்கு அவர் ரிப்பீட் பண்ணி காமிக்கிறார். அப்புறம் டே மடையா பாடுறா, எங்கேருந்து நாம் விபூதியை மெட்டீரியலைஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த கஃப் அப்படி மடித்தார். எனக்கு தெரிஞ்சு சுவாமி எந்த நேரத்தில் இதுவரெல்லாம் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. Maybe I may the first and last person. கையில் அப்படியே விபூதி கொட்டிட்டு கொட்டி என் நெத்தியில் அவர் இட்டு விட்டுட்டு சௌக்கியமாக இருன்னு ஆசீர்வாதம் பண்ணார் சாய்ராம். அப்படியே நான் பிரமிச்சு போயிட்டேன், சுவாமி பகவானேன்னு அப்படின்னு. அப்புறம் தீஸ்கோன்னார். எனக்கு தீஸ்கோன்னா எனக்கு தெலுங்குலாம் அப்போ தெரியாது, இப்போவும் தெரியாது. அப்போ இப்போவாது ஒன்று ரெண்டு வார்த்தை புரியும். தீஸ்கோன்னார், எனக்கு புரியல. அப்புறம் கிட்டக்க வந்து தன்னுடைய அங்கேயே தூக்கின்னு பாத நமஸ்காரம் எடுத்துக்கோன்னார். சரின்ட்டு ரெண்டுத்தையும் ரெண்டு காலையும் தொட்டு இருந்தேன். அப்படியே அழுகையாக வந்துடுது. இப்போ கூட அழுகை தான் வருது சாய்ராம் அதை நினச்சாலே. நைன்டீன் செவன்டி நைனில் நடந்த இது. அப்போ வந்து எல்லாரும் கிளம்பி போயிட்டா. போயிட்ட உடனே எல்லாரும் என்னை சூழ்ந்துட்டா. முதல் தடவை நீ வர, சுவாமி உனக்கு என்ன பேசினார்னு. எனக்கு சொல்லலாமா சொல்லலாம் தெரியாது. நான் சுவாமி என்ன என்கிட்ட பேசினாரோ எல்லாத்தையும் நான் அவகிட்ட சொல்லிட்டேன். என் கையில் வெறும் விபூதி கூட இல்லை சாய்ராம், எல்லாத்தையும் அவ எடுத்துன்னு போயிட்டான். கொஞ்சோண்டு வீட்டுக்கு என் பையனுக்கும் என் ஒய்ஃபுக்கும் கையில் கொஞ்சம் மடிச்சுன்னு. அன்றைக்கி சாயங்காலம் சுவாமி பர்சனலாகவே நம்ம பஜன் ஹாலில் வந்து எங்களுக்கெல்லாம் அப்பியரன்ஸ் கொடுத்தார் அவர். அப்போல்லாம் அவரே தான் ஒவ்வொருத்தருக்கும் கையில் எடுத்து பொட்டலம், எனக்கு எத்தனை பொட்டலம் தேவையோ அத்தனை பொட்டலத்தை விபூதி பொட்டலம் சுவாமி தன் கையாலேயே கொடுத்தார். அப்போவும் நான் வந்து அவர் வந்து அப்படின்னு கை கா காலை காமிச்சார். நான் அப்பவும் ஒரு பாத நமஸ்காரம் எடுத்துட்டேன். எடுத்துட்டோடனே என்னுடைய டிரைவர் கிட்ட கூப்பிட்டு, நீ வண்டி ரொம்ப வேகமாக ஓட்டுற, ஜாகிரதையாக ஓட்டு அப்படின்னு சுவாமி அவனுக்கு அட்வைஸ் பண்ணார். அன்றைக்கி அந்த கல்யாணம் முடிஞ்சப்புறம் அவள் சொல்லிட்டு சுவாமி சாப்பிட்டு போனார். அவளுக்கு வேலைகள் இருக்குது, ஏன்னா ரெண்டு நாள் ஆகுது ஜர்னி, ஆஃபீஸ் தொல்லைகள், லீவுகள் அதெல்லாம் ஒன்று கிளம்பி போயிட்டோம். நடுவில் என்னுடைய பஸ்ஸு வந்து நான் இதுக்கு முன்னே சாய இப்போல்லாம் சாய் வார்த்தைக்கு வார்த்தை சாய்ராம் வருது, அதுக்கு முன்னே நான் சாய்ராம்னு சொல்லக்கூட மாட்டேன், சாய்ராம் சொல்லவே மாட்டேன். பஸ்ஸில் ஏறி வச்சு ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் Puttaparthi க்கு போச்சு. எங்களுடைய பஸ்ஸு வந்து ஒரு பள்ளத்தில் ஊந்துருத்து. நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் சாய்ராம்னு இறங்கினேன். ஆனால் பகவானோடைய அனுகிரகத்தில் பாருங்க, குழந்தைகள், பெரியவா, லேடிஸ் யாருக்கும் ஒரு அடியோ ஒரு ஸ்க்ராட்சோ ஒரு சாமான் கூட கீழே விழல சார். அதுக்குள்ளே மெசேஜ் வந்து செட்டியாருக்கு போச்சு. செட்டியார் வந்து சுவாமிகிட்ட சொன்னார், நான் எல்லாரையும் சாப்பிட்டு போன்னு சொன்னேன், அவாவா சாப்பிடாத கிளம்பிட்டா, இதோ இப்போ சாப்பாடு அனுப்புகிறேன், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ஊறுகாய், இன்றைக்கி ஞாபகம் இருக்குது, உருளைக்கிழங்கு கறி ஆரம்பித்தார். அப்போல்லாம் வேன் இதெல்லாம் கிடையாது, பெரிய இது அம்பாசிடர் காரில் செட்டியார் எடுத்துன்னு வந்தார். நடுவழியில் இலை பொட்டலும் ஒரு அதுக்குள்ளேயும் எங்கள் பஸ்ஸை காணுமேன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்ஸும் திரும்பி வந்துடுத்து. என்ன ஆச்சுன்னு எல்லாரும் இந்த ஊர் ஜனங்கள்லாம் கூடிடுத்து. அப்புறம் ஒரு டிராக்டர் வந்து அந்த பஸ்ஸை இழுக்கக்கூட முடியாது. அவர் சொன்னால் கிரேன் தான் தூக்கணும், இது காராக இருந்தால் இழுத்துடலான்னு. ஆனால் எல்லாரும் சாய்ராம் சாய்ராம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அந்த பஸ்ஸு ஒரு சின்ன பொம்மை டாய் மாதிரி மேலே வந்துடுத்து. வந்த உடனே சுவாமியினோட அனுகிரகத்தில் அன்னைக்கு கண்ணால் பார்த்தேன் சாய்ராம், இலை தான் போடலையே தவிர்த்து அன்னம் கொஞ்சம் கூட குறையில, அட்சய பாத்திரம் மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. நான் எங்களுக்கு நான்லாம் கையில் தான் வாங்கி சாப்பிட்டேன் பிரசாதம். ஏன்னா அங்கே இலை ஊர் ஜனங்களும் கூடிட்டா, நிறைய பஸ்ஸில் இருந்தாலும் இருக்கா. ஆனால் பகவான் அனுகிரகத்தில் ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் கூட குறையில சாய்ராம். அட்சய பாத்திரம்னு அன்னைக்கு பகவானோட அனுகிரகத்தில் நடந்தது சாய்ராம். இப்படி வந்து சுவாமி வந்து முதல் முதல்ல அவருடைய ஃபோல்டுக்கு வந்தேன் சாய்ராம். இன்றைக்கும் அதை மறக்க முடியாது சாய்ராம். எல்லாமே இதில் வந்து நோ எக்ஸாஜரேஷன், இது ரியல். இது இதில் வந்து ஆட் பண்ணுறதோ இதுவோ எதுவுமே கிடையாது சாய்ராம். ஏன்னா இதை ஒரு கோஜென்ட்டாக வரணுன்ட்டு இது சொல்கிற. முதல்ல எப்படி ஃபோல்டுக்கு வந்தேன், இதுக்கு முன்னே எனக்கு தெரியாத நான் சுவாமியினுடைய அனுகிரகம் எனக்கு உண்டுன்றது, எங்கள் ஃபேமிலிக்கு உண்டுன்றது இப்போ தான். எங்கள் அம்மாலாம் ரொம்ப ஒரு religious person, very very religious person. நான் பிறக்கச்சே you won't believe Sairam, எனக்கு ரெண்டு காலும் it was like a ball, no toe at all, டோவே கிடையாது. நான் பிறந்த பத்தாம் நாள்லேருந்து என்னை ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணான். நான் பிறந்த அன்னைக்கு பகவானுடைய அனுகிரகம் ஏற்கனவே ஃபேமிலி இருக்கிறதுனால my father got promotion. அப்போ வந்து எனக்கு என்டைட்டில்டு ஃபார் ஸ்பெஷல் வார்டு. எட்டு வருஷம் நான் ஆஸ்பத்திரியிலே இருந்திருக்கேன் சாய்ராம். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, என்னுடைய கர்மா அதெல்லாம் முடியணும்னு இருந்திருக்க போல இருக்குது. அதனால் என் கால் இப்படி இருந்துருச்சு. அந்த கால் வந்து டாக்டர் தாயுமான சுவாமின்னு நினைக்கிறேன் அவர் பேர். ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அவருடைய ஸ்டாச்சு இன்னும் கூட ஃப்ரண்ட்டில் இருக்கும். அவர் வந்து இந்த குழந்தை நடக்கவே மாட்டான், இதில் வந்து சான்ஸ், ஏன்னா கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா விரலும் அப்படியே டோ சுற்றின்றது பந்து மாதிரி, இது எப்படி இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், it's a miracle only will make him to walk அப்படின்னு டாக்டர்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு பின்னால் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டேன். தினமும் எனக்கு வந்து குளோரோஃபார்ம் கொடுப்பா சாய்ராம், கட்டு பிரிக்கிறதுக்கு, அந்த பிஓபின்னு சொல்லுவாள், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், என்னுடைய தொடவரலும் அது போடுவாள் ரெண்டு கால்லையும். அந்த கட்டை பிரிக்கிறதுக்கும் குளோரோஃபார்ம் கொடுப்பான். ஏன்னா கட்டு போடச்ச அந்த விரலை அப்படி மடித்து மடித்து பண்ணி பார்ப்பாளாம், ஏதாவது ஒரு சான்ஸில் அந்த விரல் வந்துடுறதான்ட்டு. அனுபவிக்கணும்னு இருக்கு இல்லையா சில கர்மாக்கள், அது வரலும் இருக்கும். அது அது பகவானுக்கு தெரியும் எல்லாம். அப்போது ஒன்றும் ஆகலை. மூணு வயசில் ஒரு மேஜர் ஆப்ரேஷன் ஆச்சு. அஞ்சு வயசில் கா காலில் ஒரு மேஜர் ஆப்ரேஷன் ஆச்சு. அப்புறம் என்னை பீச்சுக்கு கூட்டின்னு போய் மணலில் தோண்டி அங்கே நிற்க வைப்பான். அதெல்லாம் என்னை நர்சஸ் எல்லாம் கூட்டின்னு போயிடுவாள். அப்பவும் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. இது நடந்துருச்சு. ஒரு நாள் ராத்திரி இருக்குச்சு, மணி பன்னெண்டு மணி இருக்கும். அவள் சொல்லி தான் எனக்கு தெரியும், ஏன்னா அப்போ நான் குழந்தை, எனக்கு டைம்லாம் தெரியாது. திடீர்னு அம்மான்னு நான் கட்டில் விட்டு குதிச்சனும். குதிச்சா அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டு இருக்க அந்த கட்டுக்கு வெளியில் என் விரல்லாம் வர ஆரம்பிச்சிடுது. உடனே டாக்டர் வந்து பார்த்துட்டு, They were all surprised. உடனே எங்கள் அம்மா வந்து பார்த்து, பார் சுவாமியினோட அனுகிரகம் எப்படி இருந்திருக்கு பாரு, குழந்தை கால் வந்துடுது. டாக்டர் ஒரே குதிச்சா, அம்மா இந்த குழந்தை கால் வந்துடுத்துமா, நடக்க ஆரம்பிச்சிடலாமா, இந்த கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும் அதுதான் தவிர்த்து, ஆனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்களாம் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் நடந்தால் இந்த குழந்தையால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்க முடியும். ஆனால் அவன் நடக்கச்சே கூட இவன் லேமுன்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பகவான் பண்ணிட்டார். அந்த டாக்டரே சொல்லி miracle, nothing but miracle, இது பியாண்ட் மெடிசன் அப்படின்னு அந்த அனுகிரகம் எனக்கு பகவான் அப்பயே கொடுத்துட்டார் சார். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே I was suffering from sinusitis. கார்த்தால விடிஞ்சதுன்னா இந்த பக்கம் எனக்கு வீங்கி போயிடும், லெஃப்ட் சைடில் வீங்கிடும். சூரியன் குறைஞ்சதுன்னா அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனால் அவஸ்தைன்னா இவ்வளோ அவ்வளோ அவஸ்தை இல்லை சாயிரம், அந்த மாதிரி அவஸ்தைகளில் பட்டிருக்கேன். போய் sometime I use to commit suicide, போய் செவுத்துல இடிச்சுப்பேன். அந்த வலி பொறுக்க முடியாது, தாழ முடியாது, அந்த மாதிரி வலி அவஸ்தைப்பட்டிருக்கேன். அப்போ வந்து நான் சுவாமியினுடைய ஃபோல்டில் வந்த உடனே டாக்டர்கிட்டலாம் போனேன். அந்த இஎன்டி சர்ஜன் டாக்டர் கண்ணன் அவர் பார்த்துட்டு, ஸ்ரீதர் இதுக்கு க்யூரே கிடையாது, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பஞ்சர் பண்ணும், எப்படி சாக்கடை அடைச்சி க்ளீன் பண்ணுறாலோ அது மாதிரி தான் இது, இது வேறு வேறு மருந்து போட்டுக்கலாம், மாத்திரை சாப்பிடலாம், பட் ஆறு மாதம் ஆனாலும் மறுபடியும் இதே ப்ராப்ளம், பர்மனன்ட் கூரே இதுக்கெல்லாம் கிடையாது அப்படின்ட்டார். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு நாள் டாக்டர்கிட்ட போனேன். போயிட்டு பஞ்சர் பண்ணின்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்தேன். அப்போ ஒரு குழந்தை வந்துடுது, அது டிப்தீரியாவில் அவஸ்தைப்பட்டது. அது அந்த டாக்டர், நான் அந்த குழந்தைய அட்டன் பண்ணிட்டு உன்னை அட்டன் பண்ணிட்டோமான்னார். குழந்தைய நீ அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என் மனசு எனக்கு பிடிக்காத நான் வெளில வந்துட்டேன். அப்போ ரோட்டில் வந்து நடந்து வரைச்ச புக் புக்கு ஒன்று பார்த்தேன், மேன் ஆஃப் மிராக்கிள்ஸ்ன்ட்டு ஹார்வர்ட் மஃபர்ட் எழுதின புக்கு. அதை ராத்திரி வீட்டில் போய் படித்தேன். அதை படிக்கச்சே சுவாமி வந்து ஒரு மார்ச்சுரியில் இருந்த ஒரு பாடிக்கு சுவாமி உயிர் கொடுத்தார். எனக்கு உடனே மனசில் தோணித்து, எதையோ சுவாமி பண்ணுறார் பகவான், என்னுடைய இந்த இந்த தலைவலியை ஏன் போக்க மாட்டேன்றான்னு அன்றைக்கி வந்து ராத்திரி படித்து முடிச்ச அந்த புக்கை படித்து முடித்தேன். முடிச்சுட்டு, சுவாமி எல்லாருக்கும் என்னவோ பண்ணுறீங்க, நான் உங்களை கேட்குறது ரெண்டு ஒரே இதுதான், என் தலைவலியை சரி பண்ணிடுங்கோ, அப்படி இல்லையா என்ன சூரியனே உதிக்காத இடத்துக்கு மாற்றிடுங்கோ, என்னை சூரியனே வேண்டாம், அப்படி அப்படியும் இல்லைன்னா என்னை எடுத்துட்டுருக்கோம் நீங்கள், நான் உங்ககிட்ட உங்களோ லோட்டஸ் ஃபீட்டுக்கு வந்துடுறேன், அது பண்ணுங்க. நீங்கள் இந்த மூணு இது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், பதினஞ்சு நாள் உங்களுக்கு நான் டைம் தரேன் சுவாமி. இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே இதில் ஏதாவது நீங்கள் சரி பண்ணலைன்னா அன்னிலேருந்து நீ என்னுடைய பகவான் இல்லை அப்படின்ட்டு அவர்கிட்டே நான் சொல்லிட்டேன். அவர் ஆக்சுவலாக கோச்சின்னேன் நான். அப்புறம் என் ஒய்ஃப் சொன்னான், இப்படிலாம் சுவாமியை சொல்கிறீங்களே, அம்மா நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும், நான் என்னுடைய ரெக்வஸ்ட்டை பகவான்கிட்ட வச்சுருக்கேன், பார்க்கலாம் பகவான் என்ன பண்ணுறான்ட்டு, அதுக்கு வரையும் நடக்கட்டும் அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு தரோம். ஒரு நாள் மறுபடியும் டாக்டர்கிட்ட போனேன். நான் தான் நீ டிசைட் பண்ணிவிடு, will do the puncture, இதை தவிர்த்து வேறு வழி கிடையாது ஸ்ரீதரன்ட்டா. சரி, நான் வீட்டில் வந்துட்டு நேராக இன்றைக்கி வந்தேன். ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பஞ்சர் தான் பண்ணுன்றான்னு. நான் அதுக்கும் தயார் தான், வேறு வழி இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அன்றைக்கி ராத்திரி படுத்து படுத்துன்னுச்சு. ஒரு மிட் நைட் மிட் நைட்டும் மிட் நைட் மேலே இருக்கும், சுவாமி நேராக வந்தார். அது ஆக்சுவலாக என்னால் ட்ரீமுன்னு சொல்ல முடியாது, ப்ரெசன்ஸுன்னு சொல்ல, ஆனால் நன்னா சுவாமி கூட நாலஞ்சு பேரோடு வந்திருக்கார், அசிஸ்டன்ஸ் மாதிரி. என்ன ஸ்ரீதர் எப்படி இருக்கேன்னு கேட்டார். உங்களுக்கு தெரியாதா நான் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன்ட்டு, என்னை கேள்வி வேற கேட்குறீங்களே நீங்கள், உங்களுக்கு தெரியாது என்ன இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அப்படியா அப்படின்னு இப்படி இப்படி தட்டி கொடுத்தாரு. சரி ஒன் டூ த்ரீ சொல்லு அப்படின்னார். ஒன்று ரெண்டு மூணு ஆறுக்கு அப்புறம் நான் அப்படியே எப்படி மயக்கம் கொடுத்தா இதுவாகிடுமோ அப்படியே ஃபெயிண்டட், அப்படியே அன்கான்ஷியஸ் ஆகிட்டேன். ஆன உடனே சுவாமி வந்து ஏதோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடு அது எடுன்னு கூட இருக்கவங்கிட்டலாம் சொல்ல, ஆனால் அதெல்லாம் எனக்கு காதில் விழுறது. I am able to see Swami. அதாவது இது என்னால் கம்ப்ளீட் ட்ரீம்னு சொல்ல முடியாது, ஆனால் இது வந்து ட்ரீம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் I am able to see Swami. அப்புறம் முடித்த உடனே மறுபடியும் கண்ணத்தை தட்டிட்டு நான் போயிட்டு வரேன்னார். நான் ஊ அப்படின்னு அந்த பாதி மயக்கத்தில் இருக்கா மாதிரி. காரணம் அடுத்த நாளுக்கு அடுத்தால நான் நான் விடியறதுக்கு முன்னே ஏந்திருவேன். என் ஒய்ஃபு கூப்பிட்றா என்ன, என்ன இன்னும் நீங்கள் ஏந்துக்கலை அப்படின்றான். என்ன ஆச்சு, நான் மணி ஏழாயிரத்து இதுவரையிலும் நீங்கள் இந்த ஏழு மணி வரலும் தூங்கினதே கிடையாதுன்றான். அவகிட்ட வந்தா, அவகிட்ட நான் சொன்னேன். அவள் வந்து பார்த்துட்டு என்ன இது தலானி உரையெல்லாம் ரத்தம், போர்வையெல்லாம் ரத்தம்ன்றா. என்ன நான் நான் அப்புறம் அவகிட்ட சொன்னேன், சுவாமி நேற்றுக்கு வந்தார், வந்து எனக்கு சர்ஜரி பண்ணியிருக்காரு அப்படின்னா. இருக்கட்டும், நான் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நம்ம டாக்டர்கிட்ட போய் போய் பார்த்துட்டு வந்துடலாம். டாக்டர்கிட்ட போனேன். கண்ணன் டாக்டர் கேட்டார், என்ன ஸ்ரீதர் நெத்தியில் கர்ச்சிப்பு காணோம், டவலையும் காணோம், ஆச்சரியமாக இருக்கும் ஒன்று பார்க்கறதுக்குன்னார்.
இல்லை சுவாமி நேற்று நைட் ட்ரீமில் வந்து என்னை சர்ஜரி பண்ணிட்டு போனார் அப்படின்னு சொன்னேன். நிஜமாவா? போய் எக்ஸ்ரே எடுத்துன்னு வா, நான் ஏன்னா உன்னுடைய பழைய எக்ஸ்ரே என்கிட்ட இருக்குது, இதை போய் எடுத்துன்னு வா அப்படின்னார். அங்கே அவர்கிட்டயே அந்த லேபராட்டிலாம் எல்லாம் இருக்குது. லேபில் போய் இப்போ வந்தேன். ஒரு கொஞ்ச நேரம் உக்காருன்னார். உக்காந்தோன்னே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எஸ் I agree அப்படின்ட்டார். சுவாமி நீ சொன்ன மாதிரி பண்ணிட்டார் அப்படின்ட்டு சொன்ன. அன்னிலேருந்து சாய்ராம் நைன்டீன் செவன்ட்டி எயிட் இன்றைக்கி நாற்பத்தி ஆறு ஆகிப்போச்சு. எந்த உடம்பு வியாதியோ ஒரு தலைவலியோ ஒரு நாளும் என்னை பகவான் படுக்க வச்சது கிடையாது சாய்ராம். ஒரு ஜுரம் கூட படுக்க வச்சது கிடையாது. பகவான் அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தை கொடுத்துட்டே இருக்க. நான் ஒரு தடவை இவன் நாலு வயசு குழந்தை, என்னுடைய பெரிய பையன் பாஸ்கர் ஸ்ரீதரன், இப்போ வந்து அவனோட சுவாமி காலேஜில் அவன் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருக்கான். அப்போ வந்து அவனையும் நான் கூட்டின்னு வந்தேன். அதான் ஃபஸ்ட்டு டைம். அப்போ பூர்ணச்சந்திர ஹாலில் வரோம், நாங்கள் இருக்கோம். வரச்சே அப்பா சுவாமி இங்கே வருவாராப்பான்னா, ஏய் எங்கேயும் வருவாரான்னு. சுவாமி அடுத்த செகண்டு வந்துட்டார் சாய்ராம்.